ஓம் நமச்சிவாய. என்னை சந்திக்கும் சிலர் தொழிலில் வெற்றி பெற எந்த தெய்வத்தை வழிபடலாம் என்று குறிப்பிட்டு கேட்கிறார்கள். ஒவ்வொரு அம்சத்திற்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு கடவுளுக்கு இறைவன் சக்தி கொடுத்து வைத்திருக்கிறார். ஸோ தொழில் வெற்றி என்பது நல்லாசியுடன் நாம் தொடங்க வேண்டும், பெரியவர்களின் ஆசியுடன் தொடங்க வேண்டும். தினமும் விளக்கேற்றி வைத்து ஒரு வழிபாடு செய்ய வேண்டும். காரிய வெற்றி உண்டாகும் என்பது ஞான நூல்களின் தத்துவமாகும். நாம் தாரிணி தேவி என்ற ஒரு அம்பாள் இருக்கிறார். தச மகாதேவியரின் இரண்டாவது சக்தி தாராதேவி. தாரா நாம மகாசக்தி வர்த்ததே தாரிணீஸ்வரி என்ற வாக்கியத்தின்படி இந்த தேவி மகாசக்தி படைத்தவள். வாழ்க்கையில் ஒற்றுமை வேண்டுமென்றால் இவளை வழிபடுவது அவசியம். அது மட்டுமின்றி சர்வ சித்திகளையும் அளிக்கவல்ல இந்த தாராதேவி ராவணனை வதம் செய்வ ராமனின் சக்தியாக விளங்கியவள் என்கின்றன ஞான நூல்கள். இந்த அம்பிகை காளிதேவியின் பல அம்சங்களை உடையவள். தாரிணி, தாளா, தாரா, திரிரூபா, திரிணிரூபா, சத்வரூபா, மகாசாத்வி, சர்வசஞ்சல பாலிகா, ரமணீயா, ரஜோரூபா, ஜெகத் சிருஷ்டிகரி, பரா, துமோரூபா, மகாமாயா, கோரரூபா, பயானகா, காலரூபா, காளிகாக்கியா, ஜாத்வித்யம்ச காரிகா, தத்வ ஞானபரா, ஆனந்தரா, ததிஜானப்பிரதா, அனகா, ரக்தாங்கி, ரக்தவஸ்ரா, ரக்தமாலா, பரசோபிதா, சித்தலக்ஷ்மி, பிரம்மாரிணி, பத்ரகாளி, மகாலயா ஆகிய 30 திருநாமங்களையும் எவரொருவர் தினமும் ஜபிக்கிறார்களோ அவர்களால் உலகில் சாதிக்க முடியாத காரியங்கள் எதுவுமே இல்லை என்று சாக்த தந்திரங்கள் குறிப்பிடுகின்றன.
எனவே தொழிலில் வெற்றி பெறுவதற்கு தினமும் அதிகாலையில் எழுந்திருந்து குளித்துவிட்டு விபூதி அணிந்து கொண்டு விளக்கேற்றி வைத்து அந்த விளக்கிலே பூக்களால் அர்ச்சித்து இந்த 30 நாமாக்களை தினமும் சொல்லி வந்தால் நமக்கு ராமருக்கு எப்படி இந்த அம்பிகை உதவியாக விளங்கினாளோ அதை போலவே நமக்கும் சர்வ சித்திகளையும் அளிக்க வல்ல சக்தியை கொடுப்பாள். வெற்றி நிச்சயம். ஓம் நமச்சிவாய்.